பெருமரியாதைக்குரிய ஏ வி மெய்யப்பன் செட்டியார், இன்னொருவர் ஜெமினி ஸ்டுடியோ அதிபரான எஸ் எஸ் வாசன். எப்படி ஜெமினியினுடைய திரைப்படம் தொடங்கும் போதே இரண்டு சின்னஞ்சிறுவர்கள் நாதஸ்வரம் வாசிப்பதைப் போல, எப்படி பெற்றகால்வின் மேயர் படத்தில் சிங்கம் வந்து கர்ஜித்து விட்டு போவதைப் போல இருக்கும், அதற்கு பிறகுதான் படம் ஆரம்பிக்கும். அதை போலத்தான் ஜெமினியினுடைய அந்த நாதஸ்வர வாசிப்போடு படம் தொடங்கும். ஏவிஎம் ஸ்டுடியோவை பொறுத்தமட்டில் அவர்கள் தயாரிக்கின்ற படங்களில் எல்லாம் நெடுநேரம் காதிலே ரீங்காரம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு இசை, அது தொடர்ந்து எல்லா திரைப்படங்களிலும் அந்த இசை கவர்ந்து இழுக்கின்ற இசையாக இருக்கும். இப்பொழுது நம்மையெல்லாம் விட்டு, இந்த மண்ணுலகை விட்டு மறைந்துவிட்ட சகோதரர் ஏவிஎம் சரவணன் அவர்களை நான் மிகுந்த நட்போடு பழகியிருக்கிறேன். கலை உலகிலே நான் நேசித்து பழகிய ஒரு சில நண்பர்களில் ஏவிஎம் சரவணன் அவர்களும் ஒருவராவார். ஒரு நாளும் நான் அவரிடம் அரசியல் பேசியதில்லை, அவரும் என்னிடம் அரசியல் பேசியதில்லை. அவருடைய திரைப்பட, அவருடைய ஏவிஎம் தயாரிப்புடைய படங்களை பற்றி பேசுவேன். உலகில் நிகரற்ற நடிகரான கலைக்குரிசில் நடிகர் திலகம் அவர்களினுடைய நூத்தி இருபத்தி ஐந்தாவது படத்தை உயர்ந்த மனிதன் என்ற பெயரிலே படமாக்கினார்கள். ஏவிஎம் தயாரிக்கின்ற படங்களில் குடும்ப பாங்கான கதையம்சம்தான் முக்கியமாக இருக்கும். அப்படி எடுத்த படங்களிலேயே விண்ணளாவிய புகழை குவித்த படம் அன்பேவா. அது கம் செப்டம்பர் என்கின்ற ஆங்கில படத்தினுடைய உட்கருத்தை திரைப்படமாக கொண்டு அதில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்களும் நகைச்சுவை மன்னன் டணால் தங்கவேல் அவர்களும் அந்த படத்திலே, நாகேஷ் அவர்களும் அந்த படத்திலே நடித்திருப்பார்கள். ஒரே ஒரு சம்பவத்தை பற்றி மட்டும் சொல்லுகிறேன். அன்பேவா திரைப்பட ஷூட்டிங் காஷ்மீரிலே நடந்து கொண்டிருந்தது. வழக்கமாக எம்ஜிஆர் படங்களில் ஏழு எட்டு இடங்களிலே சண்டை காட்சிகள் வரும். எம்ஜிஆர்.